பிரான்சில் இன்று பதினெட்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு தம்பி ஆருசன் அவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவரது உறவினர் சாந்தன் அவர்கள் வழங்கி வைத்த பதிமூவாயிரம் ரூபாய் இலங்கை ரூபாயில் வவுனியாவில் சிறப்பான இடமொன்றில் இந்த அன்னதான பிறந்தநாள் நிகழ்வு கொண்டாட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நிதியை வழங்கி அவரது பிறந்த நாளை குதூகலமாக கொண்டாடி அவரை மகிழ்வித்த சந்தன் அவர்களுக்கும் சாந்தன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. கனடாவில் இருக்கக்கூடிய சாந்தன் அவர்கள் இந்த நிதியினை வழங்கி வைத்திருந்தார். இன்றைய பிறந்த நாளிலே இந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு தம்பி ஆயூர் செல்வன் எங்கள் புதல்வன் ஆருசன் அவர்களுக்கு எமது இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வன்னிமைந்தன் டிக்டாக் தளம் மற்றும் எதிரி இணையம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். என்று போல என்று மாலை எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நன்றி.
Birthday to you. Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear Arushan.
Happy birthday, Archana. Happy birthday to you.
Happy birthday to you.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.